எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக பல நன்மைகளை அளிக்கக்கூடிய பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னுட்டு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் உங்களுக்கு மிகுந்த பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு புது வருடம் பிறக்க இருக்கு. இந்த புது வருடத்தின் முதல் நாள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய முதல் தேதியில் முதல் தேதியில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்து விட்டால் போதும், நிச்சயமாலும் வருடம் முழுவதும் குறையாத அளவிற்கு பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அது என்னங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்க. அதாவது முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. வருடத்தின் முதல் நாள் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அந்த வருடத்தினுடைய முழு நாட்களையும் தீர்மானிக்கும். அதனால தான் சொல்லுவேன், சம்பள பணம் வாங்கின உடனே அந்த சம்பள பணத்திலிருந்து கொஞ்சம் ரூபாயை எடுத்து தர்மகாரியங்களுக்கு செலவு பண்ணுங்க. இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்னா பத்தாயிரத்தில் ஒரு நூறு ரூபாய் எடுத்து சம்பளம் வாங்கின உடனே அனாவசிய செலவு எதுவும் பண்ணாமல் தர்மகாரியம், அதாவது வறியவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, கோயில்களுக்கு நம்ம எண்ணெய் வாங்கி தரது, அதே மாதிரி பசுமாட்டுக்கு உணவு வாங்கி தரது, இந்த மாதிரியான தர்மகாரியங்களுக்கு பயன்படுத்துங்க. அந்த பணம் கரையாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வட இந்தியர்கள் பயன்படுத்துகிற சூட்சமம். வட இந்தியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பளம் வாங்கின உடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தர்மகாரியத்துக்கு கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருவாங்க. ரெண்டாவது இனிப்பு வாங்குவாங்க. இனிப்பு என்பது சுக்கிரனினுடைய ஒரு பண்டம். இனிப்பு சுவை இருக்கு இல்லையா, இது சுக்கிரனின் சுவை. ஸோ முதல்ல நீங்கள் சம்பளம் வாங்கின உடனே இனிப்பை வாங்கிட்டீங்கன்னா அந்த பணம் வீணாக விரயமாகாது, கடனுக்கு போகாது. சில பேர் வந்து பணம் வாங்குறதும் தெரியாது, அதை செலவழிக்கிறதும் தெரியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னுட்டு புலம்புறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இப்படி புலம்பல்கள் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டும் என விரும்பினால் சம்பளம் வாங்கியவுடன் தர்மகாரியத்துக்கு பயன்படுத்துவதும் இனிப்புகளை வாங்கி வீட்டில் வைப்பதும் நன்மை பயக்கும்.
சரிங்களா? இப்போ நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, ரெண்டு விதமான ஆன்மீக வஸ்துக்கள். இந்த ரெண்டு விதமான ஆன்மீக வஸ்துக்களை நாம் முறையாக பயன்படுத்தும் போது நமக்கு நன்மை ஏற்படும். அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தின் முதல் நாளில் வாங்கி இதை பயன்படுத்தும் போது அளவு கடந்த நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும். உங்களால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது, அந்த அளவிற்கு நன்மைகள் ஏற்படும். என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சொல்றது துவரம் பருப்பு. ஃபஸ்ட் என்னங்க? துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு பரிபூரண மகாலட்சுமி கடாட்சம் உடைய பொருள். இந்த துவரம் பருப்பு வீட்டில் வாங்கி வைக்கணும். அந்த காலத்தெல்லாம் அந்த துவரம் பருப்பு எல்லார் வீட்டிலையுமே இருக்கும். இப்போல்லாம் துவரம் பருப்பு குழம்பே வைக்கிறது இல்லை யாருமே. என்னென்னமோ செய்கிறீங்க. ஏன் துவரம் பருப்பு வைக்கிறோன்னா, மகாலட்சுமி பல தானியங்கள்ல வாசம் செய்கிறாங்க. அதில் முதன்மையான தானியம் துவரம் பருப்பு. அதனால தான் புது வீடு பால் காய்ச்சும் போது துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டு பெண்கள் உள்ளே போகும்போது கையால் துவரம் பருப்பு அள்ளி படியில் கொட்டுவாங்க. அதாவது புதிதாக திருமணமான பெண்கள் அப்படி செய்வாங்க. ஏன்னா துவரம் பருப்புல லக்ஷ்மி இருக்காங்க, அதை தொட்டு அள்ளும் பொழுது லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். ஸோ புத்தாண்டினுடைய முதல் நாளன்று, புத்தாண்டின் முதல் நாளன்று துவரம் பருப்பை வாங்கி வீட்டில் வெய்யுங்கள். மற்றும் இருந்தது என்றால் நான் சொல்ற இந்த ஆன்மீகத்துக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சமாக துவரம் பருப்பை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கப்பில், ஒரு பிளாஸ்டிக் கப்பில் கூட கொட்டி வச்சுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. கொட்டி வச்சுட்டு அதில் மல்லிகைப்பூ, இந்த மல்லிகைப்பூ அப்படிங்கிறத திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்துல சொல்றார். எங்கெல்லாம் பணம் சேர வேண்டும் என நினைக்கிறீர்களோ அங்கு மல்லிகைப்பூவை வையுங்க அப்படின்னு சொல்றார். நம்ம எங்கெங்க பணம் சேரணும்னு நினைப்போம், கல்லாப்பெட்டி, பணப்பெட்டி, நகைப்பெட்டி, இங்கெல்லாம் பணம் நகை இதெல்லாம் சேரணும்னு நாம விரும்புவோம் இல்லையா? ஸோ அந்த இடங்களில் எல்லாம் எங்கெல்லாம் பணம் சேர வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்களோ அந்த இடங்களிலெல்லாம் மல்லிகை பூவை வையுங்கள் என்று திருமூலரே சொல்றார். ஸோ அந்த மல்லிகை பூவுக்கு அப்படி என்னங்க சக்தி இருக்கு, அந்த மல்லிகை பூவில் அப்படி என்ன பவர் இருக்கு அப்படின்னு கேட்டா, மல்லிகை பூ என்பது ஒரு வசிய மலர். மல்லிகை பூவை வந்து நாம தெய்வத்துக்கே தொடர்ந்து போட்டு கும்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த தெய்வமே வசியமாகும். லக்ஷ்மி விஷயத்துல என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து ஏழு சனிக்கிழமைகள் பெருமாள் கோயிலில் இருக்கிற தாயாருக்கு மல்லிகை பூவை சாற்றி தேவிய மனசார கும்பிட்டு அன்னைய வணங்கணும் அப்படின்னு சொன்னா ஏழு சனிக்கிழமைகளுக்கு உள்ளாக அன்னை உங்களுக்கு வசியமாவாள்.
அதாவது மகாலட்சுமி வசியம் ஆவாள். இந்த மகாலட்சுமி வசியத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பணத்தடை நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும், தொழில் பிரச்சனை நீங்கும், வாழ்க்கையில் ஏற்படுற பல்வேறு விதமான சிக்கல்கள் அத்துணையும் நீங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த மல்லிகை பூவை நாம் வாங்குவது. ஸோ புத்தாண்டின் முதல் நாள் அன்று ஒரு கப்பில் துவரம்பருப்பை கொட்டுறீங்க, அதில் மல்லிகை பூவை வைக்கிறீங்க. மல்லிகை பூவை வச்சுட்டு அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு பூஜை அறையில் வைக்கிறீங்க அல்லது சமையல் அறையில வைக்கிறீங்க. ஏங்க பூஜை அறை சமையல் அறைன்னு ரெண்டா சொல்றீங்க, ஏன் சமையல் அறையிலேயே வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டா, முதல்ல ஒரு வீட்டில் இரண்டு அறைகள் கட்டாயமாக இருக்க வேண்டும். ஒன்று பூஜை அறை, இன்னொன்று சமையல் அறை. இப்பொழுது யாரும் பூஜை அறை வைக்கிறதில்ல, அதுக்கு செல்ஃப் மாதிரி வச்சுக்கிறாங்க, இல்லை அதில் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது, நாம் வந்து நகர்த்திக்கலாம், தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் போட்டு மூடிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ வந்துடுச்சு. பட் ஆனால் பூஜை அறையும் சமையல் அறையும் தனித்தனியாக இருக்க வேண்டும், அதுதான் நல்லது. அப்படி இல்லை நான் செல்ஃபில் வச்சு கும்பிட்றனாலும் அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா வீட்டின் பகல் பொழுதிலே நல்ல சக்திகள் பூஜை அறையில் நடமாடும். அதாவது பகல் பொழுதுல வீட்டின் நல்ல சக்திகள் பூஜை அறையிலே நடமாடும். இரவு பொழுதிலே நல்ல சக்திகள் நம்முடைய சமையலறையில் நடமாடும். அதாவது நல்ல தெய்வங்கள், தேவதைகள் இது எல்லாமே சமையலறையில நடமாடும். இப்படி தெய்வங்களினுடைய இருப்பிடமாக இருப்பது இந்த ரெண்டு அறைகள் தான். ஒன்று பூஜை அறை, இன்னொன்று சமையல் அறை. அதனால தான் இந்த ரெண்டு அறையும் எப்பயும் சுத்தமாக வச்சுக்கோங்கன்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா பல பேர் கேட்குறீங்க, ஏன் பூஜை அறையும் சமையல் அறையும் எப்போ பார்த்தாலும் சுத்தமாக இருக்கட்டும் சுத்தமாக இருக்கணும்னே சொல்றீங்க, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சமையல் அறையை சுத்தம் பண்ணணும்னு சொல்றீங்க, காலையில் எழுந்த உடனே பூஜை அறையை சுத்தம் பண்ணணும்னு சொல்றீங்க, ஏன் அப்படின்னு கேட்டால் அதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா காலை பொழுதுல பூஜை அறையில் தெய்வகடாட்சம் நிறைந்திருக்கும், நல்ல சக்திகளினுடைய நடமாட்டம் நிறைந்திருக்கும். அதனால பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றது காலை பொழுதுல. இரவு பொழுதுல சமையல் அறையில நல்ல சக்திகளினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும், தேவதைகளினுடைய நடமாட்டம், நல்ல தேவதைகளின் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால சமையல் அறையில சமையல் அறையை சுத்தமாக வைங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு கப்பில் துவரம் பருப்பை கொட்டிட்டு நிரப்பிட்டு அதில் இந்த மல்லிகை புஷ்பத்தை வச்சுட்டு அதை நாம் சமையல் அறையிலேயோ அல்லது பூஜை அறையிலையோ வைக்க வேண்டும். சும்மா அன்னைக்கு மட்டும் இருந்தால் போதும். அடுத்த நாள் எடுத்து அந்த பருப்பை நாம் பறவைகளுக்கு போட்டுடலாம், அல்லது நம்ம சாம்பாருக்கு கூட பயன்படுத்திக்கலாம். பூவை வந்து தண்ணியில போட்டுருங்க.
சரிங்களா? இப்படி நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் வீட்டிலே லக்ஷ்மி கடாட்சம் குறைவில்லாமல் இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இது முதல் நாள் மட்டும் செய்யுங்க. இந்த புத்தாண்டினுடைய முதல் நாளில் மட்டும் இதை செய்யுங்கள். இதுவே போதும். வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லாதபடி லக்ஷ்மி கடாட்சமும் பணப்புழக்கமும் வந்து கொண்டே இருப்பதற்கு இதுவே போதுமானதாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே நேரத்தில் ஒரு வீட்டில் எப்பயுமே சந்தோஷம் இருக்கணுங்க. அது வந்து முதல் புத்தாண்டின் முதல் நாள் இருக்கணும். ஸோ புத்தாண்டின் முதல் நாள் அன்று வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக இருக்கணும். யாரும் சண்டை போடக்கூடாது, யாரும் அழக்கூடாது. குறிப்பாக பெண்கள் அழக்கூடாது, சண்டை போடக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு துன்பம் இருந்தாலும், துயரம் இருந்தாலும் அந்த நாளில் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா முதல் நாள் நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக நம்மளோட இல்லத்துக்கு வரும். அன்னைக்கு நம்ம சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா, கஷ்டமாக இருந்தோம்னா வரக்கூடிய தேவியும் வரமாட்டாள். ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றொரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.